நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள அனைத்து பணிகளையும் திமுக வேகம் எடுத்துள்ளது. குறிப்பாக சொல்லணும்னா, கூட்டணி கட்சிகளுடனான தொகுதி பங்கீடுகளை முடிப்பதற்கான பேச்சுவார்த்தையும், மாவட்ட வாரியாக கட்சி நிர்வாகிகளிடம் ஆலோசனையும், தேர்தல் அறிக்கை தயாரிப்பு பணியும் எல்லா பணியும் திமுகவில் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் திமுக தலைவர் ஸ்டாலினிடம் ஒரு கோரிக்கை வைத்துள்ளார் அன்னை சோனியா காந்தி. அதனை ஸ்டாலின் நிறைவேற்றுவாரா என்கிற எதிர்பார்ப்பு காங்கிரஸ் மேலிட தலைவர்களிடம் உள்ளபடியே அதிகரித்துள்ளது. கடந்த வாரம் காங்கிரஸ்க்குரிய தொகுதிகளை முடிவு செய்வதற்காக அக்கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது டிஆர் பாலு தலைமையிலான திமுகவின் பேச்சுவார்த்தை குழு. இந்த பேச்சுவார்த்தையில் காங்கிரஸ் சார்பில் அக்கட்சியின் அகில இந்திய பொதுச் செயலாளர் முகுல் வாஸ்னிக், முன்னாள் மத்திய அமைச்சர் சல்மான் குர்ஷித், தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் அஜய்குமார், மாநில தலைவர் கே எஸ் அழகிரி, சட்டமன்ற காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்டோரும் கலந்து கொண்டு பேச்சுவார்த்தை சுமார் நாற்பத்தைந்து நிமிடங்கள் நிமிடம் நீடித்தது. முதல் கட்ட பேச்சுவார்த்தை சுமூகமாக இருந்ததாக காங்கிரஸ் தலைவர்கள் கூறினாலும் சுமூகமாக நடக்கவில்லை. இதனை சோனியா காந்தி, ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே ஆகியோருக்கு பாஸ் ஆன் செய்தார் முகுல் வாஸ்னிக். பேசுவ பேச்சுவார்த்தையில் என்னதான் நடந்தது என காங்கிரஸ் தலைவி தரப்பில் விசாரித்த போது, கடந்த தேர்தலில் பாண்டிச்சேரி உட்பட பத்து சீட்டு காங்கிரஸுக்கு ஒதுக்கியது திமுக. இந்த முறை கூடுதலாக அஞ்சு சீட்டுகள் பெற வேண்டும் என முடிவு செய்து பேச்சுவார்த்தைக்கு எங்கள் தலைவர்கள் சென்றார்கள். திமுகவின் வரவேற்பும் உபசரிப்பும் நன்றாகத்தான் இருந்தது. பேச்சுவார்த்தையை துவக்கியதும் இந்த முறை நாற்பது தொகுதிகளிலும் நம் கூட்டணி ஜெயிக்க வேண்டும், நம் கூட்டணி பலமாக இருக்கிறது, அதனால் வேட்பாளர்களை சரியாக தேர்வு செய்யுங்கள். அதிகாரத்தில் அதிமுக பாஜகவை எப்படி எதிர்கொள்வது என்றெல்லாம் விவரித்தார் டிஆர் பாலு. இதை கேட்டு சீட் ஷேரிங் குறித்து விவாதிக்கப்பட்ட போது, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எங்களுக்கு பத்து சீட்டு ஒதுக்கினீர்கள், ஒம்பது இடங்களில் ஜெயித்தோம், கூட்டணி வலிமையாக இருப்பதற்கு காங்கிரஸும் ஒரு முக்கிய காரணம். இந்த முறை கூடுதல் சீட்டுகளில் காங்கிரஸ் போட்டியிட விரும்புவதால் கூடுதலாக நாலு சீட்டு வேணும், ஆக பதினாலு இடங்கள் வேண்டும் என்று வெளிப்படுத்தியுள்ளார் முகுல் வாஸ்னிக். அதனை மறுக்கும் விதத்தில் பேசிய டிஆர் பாலு, கூட்டணியில் இன்னும் சில கட்சிகள் வர இருக்கு, அவர்களுக்கும் சீட்டு ஒதுக்கணும், அதனால் காங்கிரஸ் தனது சீட்டுகளை கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டும், ஆக காங்கிரஸுக்கு எங்களால் நாலு சீட்டுகள் தர முடியும் என்று சொல்லியிருக்கிறார் டிஆர் பாலு.
இதை கேட்டு முகுல் வாஸ்னிக்கும் சல்மான் குர்ஷித்தும் அதிர்ச்சியாக இருக்காங்க. உடனே சல்மான் குர்ஷித், கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் நாற்பத்தைந்து இடங்களில் காங்கிரஸ் போட்டியிட்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் பேச்சுவார்த்தையின் போது பெரும்பான்மை பலத்துடன் திமுக ஆட்சியை பிடிக்க வேணும், அதிக இடங்களில் போட்டியிட வேண்டும் என்ற காரணத்தை சொல்லி காங்கிரஸுக்கான இடங்களை இருபத்தைந்தாக குறைத்தீர்கள். நியாயமான காரணமாக இருந்ததால் நாங்களும் சீட்டை குறைச்ச ஒப் ஒப்புக்கிட்டு விட்டோம். அதனால் இப்போது நடக்கப்போவது பார்லிமெண்ட் தேர்தல். இதில் தேசிய கட்சியான காங்கிரஸ் அதிக இடங்களில் போட்டியிட்டு நிறைய இடங்களில் ஜெயித்தால்தான் மத்தியில் எங்களால் ஃபைட் பண்ண முடியும். காங்கிரஸ் ஜெயித்தாலும் அது திமுக ஜெயித்தது மாதிரி தான். அதனால் காங்கிரஸை கௌரவப்படுத்த வகையில் உங்கள் அளவுகோலின்படியே எங்களுக்கு முந்தைய தேர்தலை விட கூடுதல் இடங்களை ஒதுக்குங்க, அதனால் பதினாலு சீட்டுக்கு தாங்கள் என்று கேட்பது நியாயம்தான் என்று வலியுறுத்தியுள்ளார். இதை கேட்டு அப்போது பேசிய பொன்முடி, நாலு சீட்டு என்பது காங்கிரஸுக்கு வின்னிங் சீட்டு தான். அதுவே நீங்கள் கேட்கும் பதினாலு சீட்டுக்கள் ஒதுக்கினால் உங்களுக்கு, அதாவது காங்கிரஸுக்கு எதிராக அதிமுக தான் போட்டியிடும். அக்கட்சியை எதிர்த்து உங்களால் தேர்தல் பணிகளை முன்னெடுக்க முடியாது. அதற்கான சக்தி காங்கிரஸுக்கு இல்லை. காங்கிரஸ் தோற்று போனாலும் அது உங்களை மட்டும் பாதிக்காது, கூட்டணியையே பாதிக்கும். அதே சமயம் நாலு இடங்களில் உங்களுக்கு வலிமை இருக்குது, திமுக கூட்டணி பலமும் இருக்கிறதால ஜெயித்து விடலாம். அதனால் நாலு சீட்டு என்பது நியாயம்தான், ஒப்புக்கொள்ளுங்கள் என்று சொல்லி சொல்லியிருக்காரு பொன்முடி. இதனை ஏற்க மறுத்த காங்கிரஸ் தலைவர்கள் மேலிடத்தில் கலந்து பேசிட்டு வருகிறோம், மீண்டும் சந்திக்கலாம் என்று தெரிவித்துவிட்டு இறுக்கமான முகத்துடன் அறிவாலயத்திலிருந்து கிளம்பியுள்ளனர். வெளிநாட்டிலிருந்து எட்டாம் தேதி சென்னை திரும்புகிறார் ஸ்டாலின். அவரிடம் பேசிவிட்டு காங்கிரசுடனும் மீண்டும் பேச ஒன்பதாம் தேதியை முடிவு செய்திருக்கிறது திமுக தலைமை. அந்த பேச்சுவார்த்தையில் போதும் காங்கிரசுக்கு தொகுதிகள் முடிவாகுமா என்பது தெரியவில்லை, இழுபறிதான் நீடிக்குமா என்று விரிவாக நம்மிடம் சுட்டிக்காட்டினார் காங்கிரஸ் தலைவர்கள் நெருக்கமானது. அறிவாலய வட்டாரங்களில் விசாரித்த போது காங்கிரஸுக்கு இந்த முறை ஆறு தொகுதிகள் ஒதுக்க திமுக தலைமை முடிவு பண்ணியிருக்கு. அதனால் நாலு தொகுதியிலிருந்து பேச்சுவார்த்தை துவங்கியிருக்கு. தொகுதி பங்கீடுகள் எப்போதுமே இப்படித்தான் ஆரம்பிக்கும். ஆறு தொகுதிகள் என்பது மிக சரியானதுதான். அதாவது எண்பது தொகுதி கொண்ட உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸுக்கு பதினோரு இடங்களை மட்டுமே தந்திருக்கு சமாஜ்வாதி கட்சி. அதையும் காங்கிரஸ் ஏற்று ஏற்றுக்கிடுச்சு. ஆக எண்பது தொகுதிகளுக்கு பதினோரு தொகுதினா பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகள் கொண்ட காங்கிரஸ் தமிழகத்தில் காங்கிரஸுக்கு ஐந்தரை தொகுதிகள் தான். ஐந்தரை தொகுதி என்ன பங்கீடு செய்ய முடியாதனால ஆறு தொகுதி என்று தருவதற்கு திமுக முன் வந்துள்ளது. முதற்கட்டமாக நாலு என ஆரம்பித்து அதனால் எண்பதுக்கு பதினொன்று ஒப்புக்கொண்ட காங்கிரஸு நாற்பதுக்கு ஆறு என திமுக ஒதுக்கினால் அதை ஏற்பது தான் ஆரோக்கியம். முரண்டு பிடிச்சாங்கன்னா காங்கிரஸுக்கு தான் அது நஷ்டம் என்று திமுகவினர் கூறியிருக்கிறார்கள். திமுகவுடனான பேச்சுவார்த்தையை ராகுல் காந்தி அறிந்து அப்செட் ஆகியிருக்கார். தம்மிடம் பேசிய முகுல் வாஸ்னிக்கிடம் எப்போதுமே காங்கிரஸ் தான் தொகுதிகளை விட்டு கொடுக்கணுமா, மாநில கட்சிகள் விட்டு கொடுத்தால் என்ன, திமுகவிடம் இதனை எதிர்பார்க்கல. நான் இந்தியா கூட்டணியில் கொஞ்சம் கராராக நாம் பேசினால் காங்கிரஸு பெரியண்ண பாணியில் பேசுகிறது என மாநில கட்சிகள் நம்மை குற்றஞ்சாட்டுகின்றன. ஆனால் தொகுதி பங்குன்னு போனால் நம்மிடம் மாநில கட்சிகள் கராராக பேசுகின்றன. இது பெரியண்ணன் பாணி இல்லையா என ராகுல் காந்தி வருத்தப்பட்டதாக வடக்கிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. தமிழக காங்கிரஸ் எம்பிக்கள் சிலரிடம் பேசிய போது பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தி அறிவியுங்கள் என ஸ்டாலினிடம் கோரிக்கை வைத்திருக்கிறார் சோனியா காந்தி. ஸ்டாலின் அறிவித்தால் அதுவே இந்தியா கூட்டணியின் நிலைப்பாடாக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு என்று சோனியா கருதுவதால் அந்த கோரிக்கையை சோனியா வைத்துள்ளார் என்று காங்கிரஸ் எம்பிக்கள் கூறுகின்றனர். சோனியாவின் கோரிக்கையை ஸ்டாலின் நிறைவேற்றினால் காங்கிரஸுக்கான சீட்டு எண்ணிக்கையை குறைப்புக்கு சோனியா சம்மதிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி இல்லை என்றால் கடந்த முறை ஒதுக்கிய பத்து சீட்டுகளும் ஒதுக்கப்பட வேண்டும் என்று ராகுல் பிடிவாதமாக இருப்பார். ராகுல் தான் பிரதமர் வேட்பாளர் என ஸ்டாலின் அறிவித்தால் பாண்டிச்சேரியில் களமிறங்குவார் ராகுல் காந்தி. இதுதான் டெல்லியிலிருந்து எங்களுக்கு கிடைக்கும் நியூஸ் என்கிறார்கள். இந்த நிலையில் இந்த முறை போட்டியிட காங்கிரஸ் இளைஞர்களுக்கும் புதியவர்களுக்கும் அதிக வாய்ப்புகள் வழங்கப்படும் என்று அஜய்குமாரும் கே எஸ் அழகிரியும் சொல்லியிருப்பதை ஆரோக்கியமாக பார்க்கிறார்கள் காங்கிரஸ் கதச்சட்டைக்காரர்கள். காங்கிரஸ் கட்சியுடனான முதற்கட்ட பேச்சுவார்த்தை இப்படி இருக்க திமுகவின் ஒருங்கிணைப்பு குழு ஆலோசனைகளும் விறுவிறுப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. கே என் நேருவை ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டாலும் இந்த கூட்டம் முழுவதும் உதயநிதி தலைமையில் தான் நடக்கிறது. இதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.